கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. ஆண்டவர் இயேசுவின் கரங்களால் கடவுளின் உணவை உண்ட மக்களை வெகு விரைவாக அனுப்பிவிட்டு, சீடர்களை படகில் ஏற்றி வேறொரு பக்கமாக அனுப்பிவிட்டு ஆண்டவர் ஜெபிக்க செல்கிறார். தனியான மலைப்பாங்கான பகுதியில் அவர் ஜெபிக்கிறார். சாதாரண மனித உருவில் வாழ்கின்ற அவர் தன்னை தந்தையோடு இணைத்து கொண்டிருக்க வேண்டும் என்பது அவருக்கு நன்றாக தெரியும். அந்த இணைப்பு பாலம் இந்த ஜெபம்தான். இந்த ஜெபத்திலிருந்து தான் அவர் தந்தையிடமிருந்து எல்லா சக்தியையும் பெறுகிறார், எல்லா வல்லமையும் பெறுகிறார். ஜெபம் முடிந்த பிறகு விடியற்காலையில் அந்த சீடர்கள் படகில் போய்க் கொண்டிருந்த போது அந்த பக்கமாக கடல் மீது நடந்து வருவதை பார்த்து அதோ பேய் என்று கத்துகிறார்கள். இயேசு சொல்லுகிறார், நான் தான், அஞ்சாதீர்கள். பல நேரங்களில் நம்முடைய படகு கவிழ்கின்ற சூழலில், நம்முடைய படகு அலையினால் மோதி மேலும் கீழுமாக தொங்குகின்ற போது அதோ பூதம் என்று கூட நாம் பல நேரங்களில் கத்துகிறோம். ஆண்டவர் நம் சார்பாக நின்று, நம் அருகில் நின்று, அஞ்சாதே, நான் தான் என்கிறார். ஆண்டவருடைய இந்த ஜெபத்தின் பிறகு கடல் மீது நடந்து வருகின்ற சக்தியை பெறுகிறார். கடல் மீது நடக்க கடவுளால் மட்டுமே முடியும். அந்த சக்தியை ஆண்டவர் பெறுகிறார். கடவுளுக்குரிய சக்தியை கொஞ்சம் கொஞ்சமாக மனித உருவில் இருக்கின்றவர் தன்னையே வெளிப்படுத்துகிறார். கடவுளின் உண்மைத்தன்மையை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். இது எப்பொழுது வருகிறது? ஜபத்தில் தந்தையோடு இணைகின்ற போது. நாமும் இந்த உலகத்தில் வாழுகின்ற மனிதர்கள் ஜபத்தின் வழியாக நம்மையே கடவுளோடு இணைத்து கொள்ள வேண்டும்.
இந்த இணைப்பு பாலம்தான் ஜெபம். எனவேதான் பவுலடிகளார் சொல்லுகின்ற போது, இடைவிடாது ஜெபியுங்கள், என்ன நேர்ந்தாலும் நன்றி சொல்லுங்கள், இடைவிடாது ஜெபிக்க சொல்லுகிறார். ஏனென்றால் தொடர்ந்து கடவுளோடு நம்முடைய கனெக்ஷன், தொடர்பு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த தொடர்பு அறுந்து போனால் நம்முடைய உடலில் தேவையான ஒளி இல்லாமல் போய்விடும், சக்தி இல்லாமல் போய்விடும். எனவே பவுலடிகளார் சொல்வது போல இடைவிடாது ஜெபிக்க கற்றுக்கொள்வோம். இடைவிடாது ஜெபிக்க கற்றுக்கொண்டால் நம்மோடு இறைவன் நடப்பார். இறைவன் நடப்பதை நாம் பார்க்கலாம். பல நேரங்களில் அச்சத்தோடு நின்றாலும் அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லுவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையே, உம்மை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்ததற்காகவும் பராமரிப்பதற்காகவும் எங்களோடு நீர் பயணம் செய்வதற்காகவும் நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்தை எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் காண வரம் தாரும். எங்களுடைய அச்சமான சூழ்நிலைகளில், எங்கள் படகு மோதி கவிழ்கின்ற சூழலில் நீர் எங்கள் பக்கமாக நடந்து வருகிறீர், எங்களை சந்திக்க வருகிறீர். ஆனால் உம்முடைய பிரசன்னத்தை பார்க்காமல் நாங்கள் பூதத்தினுடைய முகத்தை பார்க்க தயாராகிறோம். உம் முகத்தை பார்க்க எங்களுக்கு வரம் தாரும். நல்லவைகளையே பார்த்து வாழக்கூடிய சக்தியை, கடவுளையே பார்த்து வாழக்கூடிய சக்தியை எங்கள் வாழ்வில் தொடர்ந்து தாரும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.